இஸ்லாமிய பரவலுக்கான காரணங்கள். வரலாற்று சம்பவங்கள் முன்வைத்து பார்க்கும்போது மூன்று விஷயங்கள் இஸ்லாமிய பரவலுக்கு முக்கியமான காரணங்களாக அமைந்துள்ளதை தெரிந்து கொள்ளலாம். 1. எளிமையான கோட்பாடுகள், ஈர்க்கவல்ல இபாதத்துகள். இரண்டாவது, முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட வியப்படைய வைக்கும் மாற்றங்கள். மூன்றாவது, முஸ்லிம்களிடம் காணப்பட்ட அழைப்பு ஆர்வம். முதலாவது விஷயம் அறிவை தூண்டுகின்றது. இரண்டாவது விஷயம் உணர்வுகளை தட்டி எழுப்புகின்றது. மூன்றாவது, அன்பு கனிந்த வழிகாட்டியைப் போல வழி தவறிச் சென்றவர்களுக்கு நேர்வழி காட்டுகின்றது. சந்தையில் ஒரு பொருளை விற்க வேண்டுமென்றால் அந்த பொருள் பயனுள்ள பொருளாக பல சிறப்பம்சங்களை கொண்டதாக இருந்தால் மட்டும் போதாது. அதை விற்பனை செய்யக்கூடிய நபர்களும் தேவை. அந்த பொருளின் பயன்களை மக்களிடம் தெளிவாக விளக்கி அவர்கள் கூற வேண்டும். அதேபோல அந்த பொருளை ஏற்கனவே வாங்கி பயன்படுத்தியவர்களின் பரிந்துரையும் தேவை. இந்த பொருள் சிறப்பானதுதான் என்று அவர்கள் சாட்சி அளிக்க வேண்டும். அதே போலத்தான் இந்த உலகில் இஸ்லாம் பரவ வேண்டுமென்றால் மேற்கண்ட மூன்று அம்சங்களும் சரிசமமான அளவில் பங்கு வகிக்க வேண்டும். இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று குறைந்து போய்விட்டாலும் கூட இந்த உலகில் இஸ்லாமிய பரவல் தடைபட்டுவிடும். இஸ்லாத்தின் பரவும் வேகம் குன்றிவிடும். இந்த மூன்று அம்சங்களும் எப்படி செயல்படுகின்றன? இந்த மூன்றும் ஒருங்கிணைந்து செயல்படுவதால் எத்தகைய விளைவுகள் ஏற்படுகின்றன என்பனவற்றை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையான வெகு எளிமையான இஸ்லாமிய கோட்பாடுகள். ஒரு சாதாரண பாமர மனிதனின் அறிவும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு இஸ்லாமிய கோட்பாடுகள் மிகவும் எளிமையானதாகவும் மனதை ஈர்க்கக்கூடியதாகவும் இருக்கின்றன. சிக்கலான தத்துவங்கள் அவற்றில் காணப்படுவது இல்லை. அனுமானங்கள், யூகங்களுக்கு அங்கு வேலையில்லை. தொலைதூர பார்வையினால் மட்டுமே தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அங்கே காணப்படுவதில்லை. எடுத்தவுடனேயே அறிவு ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு மிகவும் தெளிவானதாகவும் எளிமையானதாகவும் அவை இருக்கின்றன. அவற்றை ஏற்றுக்கொண்டதற்குப் பிறகு மனிதனுக்குள் ஆச்சரியப்படத்தக்க புரட்சிகரமான மாற்றம் ஏற்பட்டு விடுகின்றது. எந்த அளவுக்கு அவை எளிமையானதாகவும் அதே சமயம் திடமானதாகவும் இருக்கின்றன என்றால் எத்தகைய அனுமானங்களுக்கும் அங்கே தேவையே இல்லை. இறைவனை பற்றி மிக மிகத் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. உங்களுடைய இறைவன் ஒரே இறைவனே ஆவான். இரண்டு கடவுளர்கள் என்ற நினைப்பிற்கே இடமில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 21 வசனம் 108.
இரண்டு கடவுளர்களை ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அத்தியாயம் 16 வசனம் 51. அது மட்டுமல்ல, எந்த ஒரு உதவியாளரும் தேவையில்லை. ஏனென்றால் அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். அவன் நாடுவதையெல்லாம் செய்யக்கூடியவன். அத்தியாயம் 14 வசனம் 27. தான் எதையெல்லாம் நாடுகின்றானோ அதை அவன் கட்டளையிடுகிறான். அத்தியாயம் 5 வசனம் 1. அவனை யாரும் பெறவுமில்லை, யாரையும் அவன் பெறவில்லை. அவனுக்கு இணையாக யாரொருவரும் இல்லை. அத்தியாயம் 112 வசனம் 5. மனிதனிடம் காணப்படுகின்றதைப் போல எந்தவித குறைபாடுகளோ மனிதனுடைய பலவீன அம்சங்களோ அவனிடம் காணப்படுவது இல்லை. என்றென்றும் நிரந்தரமாக இருக்கக்கூடியவன். தூக்கமோ சிறு துயிலோ அவனை அணுகுவது இல்லை. அத்தியாயம் 2 வசனம் 225. வானத்திலும் சரி, வையகத்திலும் சரி, அவனைத் தவிர வேறு ஒருவரிடத்தில் மனிதன் உதவி கோரும் அளவிற்கு வேறு எவனும் தகுதி படைத்தவராக இல்லை. வானங்கள் பூமியின் ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது என்பது உனக்குத் தெரியவில்லையா? அல்லாஹ்வை விட்டுவிட்டால் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், உங்களுக்கு ஆணை நிற்கக்கூடியவர்கள் யார் இருக்கின்றார்கள்? வணங்கி வழிபடுவதற்குரிய தகுதி அவனிடம் மட்டுமே காணப்படுகின்றது. வழிபடுவதை அல்லாஹ்வுக்கு மட்டும் உரித்தாக்கியவராக அவனை மட்டும் வணங்கி வருவீராக. அத்தியாயம் 39 வசனம் 2. இறை தூதுத்துவம் என்கின்ற கோட்பாட்டை பற்றியும் மிகத் தெளிவான விதிமுறைகளை இஸ்லாம் கொண்டுள்ளது. இறை தூதர் என்பவரும் ஒரு மனிதரே ஆவார். தனது அடியாரிடத்தில் தன்னுடைய செய்தியை சமர்ப்பிப்பதற்காக அவரை இறைவன் அனுப்பி வைத்துள்ளான். ஆகையால் மனிதத் தன்மைகளை விட உயர்ந்தவராகவோ இறைத்தன்மையை கொண்டவராகவோ அவரை கருதக்கூடாது. உங்களைப் போன்றே நானும் ஒரு மனிதனாவேன். இறைச் செய்தி வஹி என் மீது அருளப்படுகின்றது. அத்தியாயம் 12 வசனம் 110. ஒவ்வொரு சமூகத்திற்கும் இறைவன் வழிகாட்டியை அனுப்பி வைக்கிறான். அத்தியாயம் 13 வசனம் 7. நாம் செய்கின்ற செயல்களைப் பற்றியும் அதன் விளைவாக ஏற்படுகின்ற பயன்களைப் பற்றியும் மிகத் தெளிவான வார்த்தைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமல்களுக்கு மாற்றோ ஈடோ கிடையவே கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய செயல்களுக்குத்தானே பொறுப்பாவான். எவன் ஒருவன் கடுகளவு நன்மையை செய்திருந்தாலும் அதைக் கண்டு கொள்வான். கடுகளவு தீமையான காரியத்தை செய்திருந்தாலும் அதை அவன் கண்டு கொள்வான். ஜில்ஜால் அத்தியாயம். மறுமை கோட்பாடும் மிக எளிமையாக விளக்கப்பட்டுள்ளது. வேறு எந்த சமயத்திலும் காணப்படாத அளவிற்கு தெளிவானதாகவும் இருக்கின்றது. புத்த மதத்தில் காணப்படுவதும் வெற்றிக்கான தத்துவம் என்பதைப் போல அறிவு ஏற்றுக்கொள்ளாத வகையிலோ, வேத தர்மத்தில் காணப்படுகின்ற சிக்கலான மறுபிறவிக் கொள்கையைப் போன்றோ ஊழ்வினை கோட்பாடு போன்றோ இது இல்லை. கடவுள் மறுப்புக் கொள்கையினர் வாதிடுவது போல உலகத்தோடு எல்லாம் முடிவடைந்துவிடும் என்பதைப் போன்றும் இது இல்லை. இஸ்லாத்தின் மறுமைக் கோட்பாடு வெகு தெளிவானது. இந்த உலகத்தில் மனிதன் எத்தகைய செயல்களையெல்லாம் செய்கின்றானோ மரணத்திற்குப் பிறகு வருகின்ற மறுமை வாழ்க்கையில் அவற்றிற்கான விளைவுகளை அவன் அனுபவிப்பான். மரணத்திற்கு பிறகு வருகின்ற வாழ்க்கையே உண்மையான வாழ்க்கையாகும். மனித அறிவு நிறைவாக ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு தெளிவானதாகவும் எளிமையானதாகவும் இந்த கோட்பாடுகள் காணப்படுகின்றன. சிக்கலான விஷயங்கள் எதுவும் இல்லை. மனித அறிவு ஏற்றுக்கொள்ளத் தயங்குகின்ற விஷயங்கள் எதுவும் இல்லை என்ற காரணத்தினால் மட்டுமே இஸ்லாமிய பிரச்சாரங்கள் தொடர்ந்து வெற்றியை ஈட்டி வந்திருக்கிறார்கள். புகழ்பெற்ற பிரெஞ்சு அறிஞர் பேராசிரியர் மான்ட்ரேட் இந்த கொள்கையை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அளவிற்கு தெளிவான தத்துவச் சிக்கல்கள் எதுவும் இல்லாத சாதாரண மனிதனும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோட்பாடுகள் கண்டிப்பாக மனித மனங்களை கொள்ளை கொண்டுவிடும். உண்மையும் அதுதான். இந்த கோட்பாட்டுக்கு அத்தகைய ஆற்றல் இருக்கின்றது. எளிமையான இந்த கோட்பாடுகள் மனித அறிவை எந்த அளவிற்கு கொள்ளை கொண்டு விடுகின்றன என்பதை ஓர் உதாரணத்தின் மூலம் நாம் அறியலாம். ஆப்பிரிக்காவின் காலா இனத்தைச் சேர்ந்த ஒரு மனிதன் சிறு வயதிலேயே அடிமையாக்கப்பட்டு ஜித்தாவில் விற்கப்பட்டிருந்தாள். ஓர் ஐரோப்பிய மாலுமி அவனை ஒருமுறை சந்தித்தார். சிறு வயதிலேயே உன்னை அநியாயமாக பிடித்து அடிமையாக்கி விற்றுவிட்ட அந்த மனிதர்கள் மீது உனக்கு கோபம் வரவில்லையா? மனிதர்களை மிருகங்களைப் போல விற்று வருகின்றார்களே என்று அவனிடம் அவர் கேட்டார். அதற்கு அவன் பதில் கூறினான், அதை பற்றி யோசிக்கும்போது என்னுடைய உள்ளத்தில் வருத்தம் மேலோங்குகிறது. இருந்தபோதிலும் ஒரு விஷயத்தை எண்ணி நான் மனதை தேற்றிக் கொள்கிறேன். நான் அடிமையாக இங்கு விற்கப்பட்டதினால் தானே குஃபுர் என்ற அறியாமையிலிருந்து என்னால் வெளிவர முடிந்தது. இறைவன் என் மீது செய்த கிருபையாக நான் இதை நினைக்கிறேன். இந்த நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டேன். இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஈமானிய சந்தோஷத்தை விட வேறு எதுவும் உயர்ந்த சந்தோஷம் கிடையாது. எந்த அளவிற்கு ஈமான் சுவையானது என்றால் மனதால் மட்டுமே அதை உணர முடியும். வார்த்தைகளால் அதை என்னால் விளக்க முடியாது.
மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்முடைய Voice Of IHVAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.